அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் காயத்ரி சங்கர் பேசுகிறேன். இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்காக இந்த நிறுவனமும், மக்களுக்காக இந்த நிறுவனமும், குறிப்பாக மக்களுடைய பயன்பாட்டிற்காக இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இந்த மீடியா உழைத்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கும் அவர்களுடைய நிறுவனத்திற்கும் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பேச போகின்ற தலைப்பு என்னவென்றால், இந்த வாரம் 12 ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், கிடைக்கும் என்பதை முழு விவரத்தோடு முழு தெளிவோடு நாம் பார்த்து கொள்ளலாம். இந்த வாரம் அற்புதமான வாரம். மேஷ ராசி எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். மேஷம், கனவுகள் மெய்ப்படும். அதாவது நீங்கள் உழைத்த உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இதனால் வரை அங்கீகாரம் இல்லாதவர்கள், அதிகார வர்க்கத்தால் மேல் அதிகாரிகள் பிரச்சனைகள் ஏற்பட்டவர்கள் இந்த வாரம் அந்த பிரச்சனையிலிருந்து சுமூகமாக, அதாவது இதனால் வரை உங்களை ஒதுக்கி வைத்தவர்கள் இந்த வாரம் உங்களை தேடுவார்கள், தேடி உங்களுடைய அனுகிரகங்களை பெறுவார்கள். அதே நேரத்தில் இத்தனை நாள் உடைந்த பொருட்கள், வீட்டில் பாருங்க, தங்கம் உடைஞ்சிருக்கு, கையில் மோதிரம் உடைஞ்சிருக்கும், அல்லது நகை நட்டுகள் உடைஞ்சிருக்கும், இதெல்லாம் மாற்றி புது வரவாக புது பொருளாக கண்டிப்பாக நீங்கள் எடுப்பீர்கள். எடுக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். அதே நேரத்தில் நீங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடம் என்னன்னா, வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். அதாவது உங்களுடைய கணவனோ மனைவியோ, மேஷராசி ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவர்கள் ஆண் பெண் உறவில் வார்த்தைகளில் கவனம் இருங்கள். ஏனென்றால் டக்கென்று வார்த்தைகள் விட்டுவிட்டால் உறவுகள் உடைந்துவிடும். ஆக இந்த வாரம் மேஷராசிக்கு வார்த்தைகளில் கவனம் இருக்க வேண்டும். இருந்தால் நீங்கள் மிக அற்புதமான மனிதர் என்று உங்களை புகழ்வார்கள். அதே நேரத்தில் உடைந்த பொருட்களை அத்தனையுமே சரி செய்து விடுங்கள். இந்த வாரம் மிக பொன்னான வாரம், சரி செய்யப்படக்கூடிய வாரம் மேஷ ராசிக்கு. அதே நேரத்தில் பேசாமல் யாராவது இருந்திருந்தால் அவர்களிடம் இந்த வாரம் பேசுங்கள், உறவுகள் ஒட்டிக்கொள்ளும். ஆக உறவுகள், தங்கங்கள், மேல் அதிகாரிகளுடைய அதாவது அபிப்பிராயம் இல்லாமல் இருந்த வாரம் இந்த வாரம் இல்லாமல் உங்களோடு உங்களை கூப்பிட்டு உட்கார வைத்து மரியாதை செலுத்துகின்ற வாரமாக இருக்கும். ஆக மேஷம் வார்த்தைகளில் மட்டும் கவனம் இருக்க வேண்டும். நன்றி, நமஸ்காரம். இந்த வாரம் நாம் 12 ராசிகளுக்கான பொதுவான அதில் முக்கியமான பலன்களை மட்டும் பார்த்தோம். ஆக இந்த பலன்களும் அல்லது உங்களுக்கு துல்லியமான பலன்கள் இந்த வாரம், இந்த மாதம் அல்லது இந்த நாள் என்ன நடக்கும், முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு ஜாதகம் பார்க்க வேண்டும். குறிப்பா 3 மாசத்துக்கு ஒரு முறை ஜாதகம் பார்க்கணும், அல்லது 6 மாசத்துக்கு ஒரு பார்த்தே தீரணும். இது விதி. ஆக ஜாதகத்தை ஆய்வுக்கும் துல்லியமான உங்களுடைய அம்சங்கள் என்ன இறைவன் கொடுத்துருக்க. நமக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும், ஆனால் அதை அனுபவிக்கிற நேரம் இருக்கா அல்லது அம்சம் இருக்கான்னா கிடையாது. ஆக உங்களுடைய அம்சம் என்னென்ன அனுபவிப்பீர்கள் என்பதை ஜோதிட ஆலோசனைக்கும் துல்லியமான தெரிவதற்கும் தொடர்பு கொள்ளலாம். ஜோதிட ஆலோசனைக்கு கேதுவின் காதலன் காயத்ரி சங்கர் 9176909192 இந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, நமஸ்காரம்.